ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் PGS Anand பேசுகிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம். இந்த காலகட்டத்தில் இப்போது நம்ம நண்பர்கள்ட்ட நம்ம நிறைய விஷயத்த ஷேர் பண்ணியிருப்போம். ஆனால் அப்பா கிட்ட மட்டும் நம்ம ஒரு சில விஷயத்த நம்ம ஷேர் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் இப்போ சீலன் அண்ணா சொன்ன மாதிரி அப்பா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் தோழனுக்கு தோழனாக. நம்ம இந்த காலகட்டத்தில் ஸ்டேட்டஸை பார்த்தா எல்லாருமே மேக்ஸிமம் வைக்கிறது ஃபுல்லாகவே நண்பன் அப்படி தான் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. ஆனால் அப்பா ஸ்டேட்டஸ் எப்போது பிறந்த நாள் அந்த மாதிரி டைமில் தான் நம்ம அப்பாவை தூக்கி என்ன செய்வோம், நம்ம ஸ்டேட்டஸில் வைப்போம். அன்றைக்கி தான் நம்ம வைப்போம். ஆனால் வைக்கணும், ஏன்னா எல்லாருக்குமே அப்பா அம்மா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் தான் நம்ம சொந்தம், அதுக்கப்புறம் தான் நண்பர்கள், அதுக்கப்புறம் நம்ம கல்லூரியில் உள்ள நண்பர்கள், அதுக்கப்புறம் வில்லேஜில் இருக்கிற நண்பர்கள், அதுக்கப்புறம் நம்ம கடந்து போகிற எல்லாருமே அதுக்கப்புறம் தான். ஆனால் இப்போ எல்லாமே மாறிடுச்சு, நண்பன் அப்படி சொல்கிறோம். ஆனால் நண்பர்கள் கிடைக்கிறது வரம் தான். ஆனால் அப்பா அம்மாவை என்றைக்குமே யாருமே மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த வீடியோ மூலமாக நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, இருக்கிறது ஒரு லைஃபு. ஸோ அப்பா அம்மா தான் நம்மளை கஷ்டப்பட்டு இப்போ நம்ம வளர்ந்துருப்போம், நம்ம ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருப்போம், நிறைய பணம் இருக்கும், நிறைய சம்பாதிப்போம், நிறைய நல்ல ஒரு இடத்துல இருப்போம். ஆனால் அதுக்கு காரணம் யார்? நாம கிடையாது, நம்ம அப்பா அம்மா தான். ஸோ கஷ்டப்பட்டு அவங்க சின்ன வயசில் அவங்க ஒரு வேலை, ஏதாவது ஒரு கஷ்டமான வேலை செஞ்சு தான் நம்மளை படிக்க வச்சுருப்பாங்க, நம்ம இந்த நிலைமைக்கு வளர்த்து விட்ருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாதுன்னு இந்த காணொலி மூலமாக நான் ஒரு எல்லாருக்குமே ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். ஸோ சரி, அதுக்கப்புறம் அடுத்த கொஷின் என்னதுன்னா, அப்பா அம்மா கேட்டாச்சு. அதுக்கடுத்த கொஷின் யாரை கேட்போம் அப்படின்னா அண்ணா. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சிலர் வீட்டில் அண்ணானா வேண்டா அப்படின்னு இருப்பேன். ஏன்னா ஒரு சிலருக்கு அண்ணனுக்கு தம்பிக்கும் செட்டே ஆகாது. ஒரு சிலர் வீட்டில் அண்ணன் தம்பி பாசமாக இருப்பாங்க. சரி, இப்போ சீலன் அண்ணன்ட்ட கேட்போம். ஆனால் உங்கள் வீட்டில் இப்போ அண்ணா, உங்களுக்கு அண்ணா இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக அண்ணன், ஒரு அண்ணன் இருக்காப்புல. கூட பிறந்தது எங்கள் வீட்டில் வந்து ஒரு அக்கா ஒரு தங்கச்சி, மொத்தம் 4 பேர் எங்கள் வீட்டில். கண்டிப்பாக அண்ணன் இருக்காப்புல.
சரி, அண்ணன் இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அண்ணாவை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்டே ஆகணும். சரி, இப்போது உங்கள் அண்ணாவை பற்றி சொல்லுங்கள். இப்போ அண்ணா எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ எனக்கு அண்ணா இல்லை. ஆனால் எனக்கு சில டைம் யோசிப்பேன், சரி சண்டை போடுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு. இப்போ உங்களுக்கு அண்ணா இருக்குது. ஒரு சில விஷயங்களை இப்போ நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு சில விஷயங்கள் இப்போ பைக் வேணும் அப்படி இருக்கும்போது அப்பாட்ட கேட்பீங்க. அப்போ அப்பா யாருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க? அண்ணாவுக்கு ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களா, அல்லது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களா, இல்லை அண்ணாட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லுவாங்களா?
இல்லை, இம்பார்ட்டன்ட் வந்து மொதல் அண்ணனுக்கு தான், அதுக்கப்புறம் தான் தம்பிக்கு. அண்ணனுக்கு தான் மொதல் கொடுப்பாங்க.
சரி, அண்ணா கொடுப்பாங்க. சரி, இப்போ அண்ணாட்ட போய் ஒரு பொருள் கேட்குறீங்க, அண்ணா எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. அண்ணா அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அண்ணன்ட்ட போய் கேட்கும்போது கொஞ்சம் தயங்குவேன், கொஞ்சம் தயங்கி தான் கேட்கணும். சரிடா முடிஞ்சால் தருவேன், இல்லைனா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம வந்து சரி தம்பி தானே அப்படின்ட்டு ஏற்றுக்கணும். அதனால் கொஞ்சம் அண்ணன்ட்ட வந்து கொஞ்சம் பொறுமையாக போய்க்கிடுவேன். சரி, முடிஞ்ச அளவுக்கு அண்ணனும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க.
இப்போது அண்ணாவை பற்றி நீங்கள் எனக்கு எங்கள் அண்ணாவை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ கரெக்டு தான். ஏன்னா அவர் தம்பியாக இருக்கிறது அண்ணாவுக்கு கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். ஏன்னா அடுத்த அப்பா அண்ணா தான். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ஒரு விஷயத்தில் நம்ம அப்பாவுக்கு அடுத்த ஒரு இடத்துல இருக்கிறது அக்கா. அக்கா யாருன்னா நமக்கு அம்மா, அண்ணா யாருன்னா நமக்கு அப்பா. ஏன்னா எல்லாருமே ஒரு நம்ம எல்லாமே சொந்த பந்தமாக இருந்தாலும் நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அண்ணா கிட்டே போய் முறையாக கேட்கலாம், எங்கள் அண்ணடா, எங்கள் அண்ணே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மற்றவங்ககிட்ட போய் நம்ம உரிமையை கேட்க முடியாது. ஏன்னா அந்த உரிமை நமக்கு வராது. அதே மாதிரி இப்போ நீங்கள் அண்ணாவுக்கு பயப்படுறீங்க, சரி, இப்போ உங்கள் ரொம்ப நீங்கள் கேட்டதில் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு, எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இது எங்கள் அண்ணன் பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த டைமில் நீங்கள் ஒரு பொருளை கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு சர்ப்ரைஸாக கொடுத்த ஒரு பொருள் இந்த 26 27 வருஷத்தில் ஒரே ஒரு பொருள், ஏதாவது ஒரு சர்ப்ரைஸை நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. சரி, நம்ம அண்ணா எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, ஆனால் அந்த டைமில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் இந்த 26 வருஷத்தில் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு பொருள் என்ன பொருள், அதை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணலாமா?
எங்கள் அண்ணனுக்கு வந்து எனக்கு வந்து செண்டு பிடிக்கும். அதனால் எனக்கு வந்து சரி எங்கெல்லாம் வெளியே எங்கெல்லாம் போகும்போது பிடிச்ச பர்ஃப்யூம் செண்டு வாங்கி தருவாப்புல. அதனால் எனக்கு சந்தோஷமா இருக்கும். சரி அண்ணன் நம்மளுக்காண்டி வாங்கி தந்திருக்காங்க, அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த 27 நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, சரி அண்ணா பற்றி சொல்ல போகிறாங்க 27 வருஷம், ஸோ ஏதாவது ஒரு பெரிய பொருளாக பைக்கு காரு அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தேன். ஆனால் சிம்பிளாக என்ன சொல்லிட்டாங்கன்னா சென்டு. அதாவது சென்டு மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கும், ஒரு 300 அல்லது 400 500. இந்த 27 வருஷத்தில் எங்கள் அண்ணன் கொடுத்தது 500னால அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அதை அவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறதே அது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா இந்த வீடியோ மூலமாக சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா பற்றி பெரும் எப்படி சொல்லுவாங்க, எங்கள் அண்ணன் கார் வாங்கி கொடுத்தாங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் Seelan என்ன சொன்னாங்கன்னா உண்மையாக தான் சொல்லியிருக்காங்க. ஒரு எங்கள் அண்ணா 500 ரூவா இருந்தாலும் ஒரு சென்ட் வாங்கி கொடுத்தாங்க, அது எனக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்கிறது நமக்கு ஒரு உண்மையில் அது ஒரு வியக்கத்தக்கது தான். அந்த ஒரு விஷயத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். சரி, அப்போ இந்த வீடியோ மூலமாக அண்ணா இப்போ உங்கள் தம்பிக்கு சென்ட் வாங்கி கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம் நினைக்கிறீங்க. உங்களுடைய ஒற்றுமை என்றென்றைக்குமே இருக்கிறதுக்கு இந்த PGS Anand சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள்.